தேவையோ அத கொடுப்பதற்காக நல்லா வந்திருக்காங்க. இப்போ கொரோனா நடந்தது இல்லையா, அந்த டைம்ல இதே கண்ணகி நகர் பெரும்பாக்கத்துக்கு ஒரு வேனோட வந்தோம் நாங்க. சார் தான் ஏற்பாடு பண்ணாரு. நம்ம நம்ம வந்து இந்த என்னங்க இந்த மாவட்டத்துல ஒரு அஞ்சு மாவட்டத்துல மாற்றுத்திறனாளிகள் ஒரு ஐயாயிரம் பேருக்கு இந்த கொரோனா பீரியட்ல நம்ம உதவிக்கரம் சங்கத்தின் மூலமாக ஒரு ஐயாயிரம் பேருக்கு கொடுத்தோம். இந்த பெரும்பாக்கம் பகுதியிலும் நான் வரலையே தவிர இங்க வந்தாங்க. இந்த டிடிஆர் மூலம் வந்து நாங்க சிங்கிள் டீச்சர் ஸ்கூல்ஸ் மூலம் கொடுத்தோம். அதே போல சார் வந்து சொன்னார் உங்களுக்கு, அதாவது இந்த டாய்லெட்ஸ் எல்லாம் கட்டி கொடுக்குறேன்னு சொன்னாரு இல்லைங்களா? என்கிட்டயே சொல்லியிருக்காரு, மாற்றுத்திறனாளிகளுக்கு யாருன்னா
இந்த ஒரு வாய்ப்பினை கொடுத்த திரு வரதக்குட்டி அவர்களுக்கும் உங்களுக்கும் ஓராசிரியரின் பள்ளிகளின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொண்டு நிறுவனத்துடன் எங்களுடன் சேர்ந்து அவர்கள் இந்த பொருட்களை அனுப்பியிருக்கின்றார்கள். அது I D R F, India Development Relief Fund என்று சொல்லுகின்ற ஒரு அமைப்பு. இது ரெண்டாயிரத்தி பதினைந்து வெள்ளம் வந்தப்போ வீடுகள்லாம் கூட நாங்கள் கட்டி கொடுத்தோம். ஸோ அவங்க தொடர்ந்து உ- உதவி பண்றாங்க. உங்கள் சார்பில் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என்ற நம்முடைய ஓராசிரியர் பள்ளி இந்த அறக்கட்டளைக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி பெரும்பாக்கம் செம்மஞ்சேரி கண்ணகி சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு சென்சஸுக்கு உதவியாக இருந்த திருமதி சுஜாதா, திருமதி தேவி, அப்புச்சி தேவி, அப்புச்சி அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நேரம் கருதி நன்றி, வணக்கம். அனைவருக்கும் பெரியவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாதிரி மருத்துவ முகாம்கள் நிறைய நடத்துறோம். சங்கரா நேத்ராலயோடு இணைந்து கண் பரிசோதனை இலவசமா கண் பரிசோதனை ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கிற கண்ணாடி இலவசமா தரோம். அதுக்கப்புறம் கண் புரை.
நான் செங்கல்பட்டு மாவட்டம் மாற்று உதவி நல்வாழ்வு சங்கத்தினுடைய மாவட்ட தலைவராக இருக்கின்றேன். அண்மையில் மிக்ஜாம் புயலினால் ஏற்பட்ட வெள்ளத்தால் மாற்றுத்திறனாளி மக்கள் வந்து மிகவும் பா- பாதிப்பு ஏற்படுத்தினாங்க. அந்த பாதிப்பிலிருந்து நிவ மீள்வதற்காக வேண்டி நம்முடைய உதவிக்கரம் தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கத்தினுடைய அஹ், ஒளி விளக்கு மாற்றுத்திறனாளி காவலர் ஐயா டிஏபி வரதக்குட்டி ஐயா அவர்களிடம் வந்து நாங்கள் மா மாவட்ட சங்கத்தின் சார்பில் கோரிக்கை வைத்திருந்தோம். அவர் ஐயா அவர் வந்து பெரும்பாக்கம் செம்மஞ்சேரி கண்ணகி நகர் பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில் உள்ள மாற்றுத்திறனாளி மக்களுக்கு முந்நூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி மக்களுக்கு ஏறத்தாழ ஒரு நாலு பேர் பயனடைஞ்சாங்க. அவங்கள வந்து உதவி பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த உதவியானது வந்து அண்மையில ஒரு பெரிய நிகழ்ச்சி மூலமா ந- நடைபெற்றது. குறிப்பா வந்து அந்த ஓராசிரியர் பள்ளி நிர்வாகத்தின் மூலமா ஐயா மதிப்புக்குரிய ஐயா கிருஷ்ணமாச்சாரி ஐயா அவங்க வந்தாங்க. அந்த நிகழ்ச்சியை வந்து அவங்க பெரிய அளவில் உதவி செஞ்சாங்க. இங்க மட்டும் உதவி செய்யாம சென்னை முழுக்க உதவி பண்ணியிருக்காங்க. அது மூலமா அது மூலமா வந்து நிறைய மக்கள் வந்து பயனடைஞ்சாங்க. சிறப்பாக நடந்தது. இந்த தருணத்துல வந்து இந்த பெரும்பாக்கம் பணிமனையை வந்து பணிமனையை வந்து ப- பக்கத்தில் இருக்கிற பேருந்து நிலையம் ஒதுக்கி கொடுத்த அந்த வந்து மாநகர் போக்குவரத்து கழக நிர்வாகத்திற்கும் அதுக்காக உறுதுணையாக இருந்த கிளை மேலாளர், மண்டல மேலாளர் உள்ளிட்ட அஹ், அவர்களுக்கு வந்து நாங்கள் நன்றி எங்கள் மாவட்ட சார்பில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மிகுந்த நன்றி.
நான் வந்து கண்ணகி நகரில் கண்ணகி நகர் கிளையிலேருந்து வந்து பேசுகிறேன். நான் வந்து மிஜாம் புயலில் பாதிக்கப்பட்டதுனால பெரும்பாக்கத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாப் பஸ் டிப்போ அங்கே ரமேஷ் சார் மூலயமா வந்து எங்கள் மாற்றுத்திறனாளிங்களுக்கு உதவி கேட்டிருக்கேன். அவரும் எங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது பேர்கிட்ட எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. நிஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட நாங்கள் முக்கால்வாசி பேர் வந்து பயனடைஞ்சிருக்கோம். இந்த உதவியை செஞ்ச வரதகுட்டி சாருக்கும் ரமேஷ் சாருக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன்.